அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இப்போதைக்கு இருக்கிற துருக்கி, ஆப்கானிஸ்தான் இந்த பகுதிகளை மொத்தமாக பதிமூணாம் நூற்றாண்டுல முகமது ஷா அப்படிங்கிற ஒரு மன்னன் ஆண்டுகிட்டு இருந்தான். பெரிய பகுதி, பெரிய மா மன்னன். அவன்கிட்ட மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் படை வீரர்கள் இருந்தாங்க. ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்தான். சாமர்கண்ட் அப்படிங்கிற கேபிட்டலை நிர்ணயிச்சு அதில் அவன் வாழ்ந்துட்டு வந்தான். பெரிய மன்னன். அந்த நேரத்துல கிழக்க ஒரு ஆதிவாசி தலைவன் உருவாக்கிட்டு இருந்தான். மங்கோலியர்களுக்கு தலைவனா செங்கிஸ்கான் அப்படிங்கிற ஒரு தலைவன் உருவாக்கிட்டு இருந்தான். அவனும் நிறைய குட்டி குட்டி நாடுகள்ல பிடிக்கிறதுல ஒரு போர் திறமை உள்ளவன். அவன் என்ன பண்றான், ஐரோப்பா நாடுகள் கூட தன்னுடைய நாட்டுக்கு வர்த்தகம் தேவைப்பட்டது. இந்த ஐரோப்பாவுக்கு போறதுக்கான வழிகள் அவனுக்கு தேவைப்பட்டது. அப்ப என்ன பண்ணான்னா, இந்த முகமது ஷா அவருடைய ராஜ்யத்தை கிராஸ் பண்ணி தான் போக வேண்டிய ஒரு கட்டாயம். அதனால என்ன பண்ணான்னா, நிறைய பரிசுகளை கொடுத்து தூதுவர்களை முகமது ஷா மன்னன்ட்டு அனுப்புறான். தனக்கு ஒரு வியாபார பாதை தேவைப்படுது தங்கள் தங்கள் நாட்டு வழியா, அதுக்கு உதவி பண்ணுங்கன்னு சொல்லி கேட்க ஆள் அனுப்புறான். என்ன போல ஒரு மா மன்னன்ட்ட வந்து இவன் பேசுறது கூட தகுதியற்றவன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை அந்த தூதுவர்களை அலட்சியப்படுத்தி அவங்கள துரத்திடுறான். இப்போ செங்கிஸ்கான் என்ன பண்றான், மனம் தளரல. அவன் ஒரு நூறு ஒட்டகத்துல சீனாவில இருந்து கொள்ளையடிக்கப்பட்ட விலையுயர்ந்த ரத்தினங்கள், விலையுயர்ந்த கற்கள், எல்லா விலையுயர்ந்த பொருட்களையும் நூறு ஒட்டகங்கள்ல ஏற்றி இப்போ ரெண்டாவது முறையா அவங்கள்ட்ட அனுப்புறான். வழியிலேயே சாமர்கண்ட் எல்லையில இனால்சிக் அப்படின்ற ஒரு கவர்னர் தான். அவன் வந்து யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த முகமது ஷா மன்னனோட பிரதிநிதி. அவன் அவங்களெல்லாம் தடுத்து அந்த நூறு ஒட்டகத்துல இருந்த பொருளையும் அவன் வந்து கொள்ளையடிச்சுக்கிட்டு பத்தாயிரத்துக்கு அந்த தூதுவர்களையும் கொன்னு திருப்பி அனுப்பிடுறான். இப்போ இப்பயும் அவனுக்கு கோபம் வருது செங்கிஸ்கானுக்கு. வந்த தூதுவர்களை அவன் கொன்னது அவன் தப்பு, அதுவும் இனால்சிக் நடுவுல வந்து ஒரு கவர்னர் அவன் வந்து அதை இந்த மாதிரி பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றான். இருந்தாலும் இன்னொரு தடவை முயற்சி பண்றான். மூணாவது முறை கொஞ்சம் நிறைய விலை உயர்ந்த கிஃப்ட் எல்லாம் அனுப்பி இன்னொரு மூணு தூதுவர்களை அனுப்பி அவன் ரிக்வெஸ்ட் பண்றான். இப்போ முகமது ஷா மன்னன் திரு இன்னும் அதிகமான செருக்கு அவனுக்கு வந்துடுது. நம்ம பாதை இல்லாம இவனால வர்த்தகமே செய்ய முடியாது, இவனால வாழவே முடியாதுன்னு சொல்லிட்டு அவன் முடிவு பண்றான். என்ன பண்றான்னா, இந்த மூணு பேர்ல ஒருத்தனை கொன்னுடுறான். அதாவது தூது போன மூணு பேர்ல ஒருத்தனை கொன்னுடுறான். ரெண்டு பேருக்கு மொட்டை அடிச்சு அவங்கள திருப்பி அனுப்புறான். மங்கோலியர்களுக்கு இந்த மொட்டை அடிச்சு அவமானப்படுத்தினா அது ஒரு பெரிய அவமானம் அவங்களுக்கு.
அவன்கிட்ட செங்கிஸ்கான்ட்ட அதிகபட்சம் போனா ஒரு பத்தாயிரம் வீரர்கள் தான் இருந்திருப்பாங்க. இப்போ அவன் முடிவு பண்ணிட்டான், செங்கிஸ்கான் எது நடக்குதோ நடக்கலையோ உன்னது அழிவு என்னால் தான் அப்படின்ட்டு அவன் முடிவு பண்ணிட்டான். அவனுக்கு போர் செய்தி அனுப்புறான், போர் தொடுக்கிறான். போர்ல இப்போ இவன்ட்ட ரெண்டு லட்சம் வீரர்கள் இருக்காங்க. ஆனா செங்கிஸ்கான் ஒரு கொரில்லா தாக்குதல் நடத்துறதுல ரொம்ப வல்லவன். அவன் மறைஞ்சிருந்து தாக்குறதுல ரொம்ப வல்லவன். அது மட்டும் இல்லாம அவன்கிட்ட வந்து ஒரு பலமான குதிரைப்படை இருந்தது. அந்த குதிரைப்படை மின்னல் வேகத்துல அந்த போர்க்களத்துல மூவ் ஆகும். அது மட்டும் இல்லாம அந்த குதிரை வீரர்கள் எப்படின்னா அப்படி ஓடிக்கிட்டு இருக்கிறப்பயே அந்த வில்லுல அம்பை பூட்டி கரெக்டா குறி பார்த்து அடிக்கக்கூடியதுல ரொம்ப திறமை வாய்ந்தவங்க. அந்த மாதிரி வீரர்கள் அங்கக்கு இங்கக்கு அவங்க போறாங்க. அந்த முகமது ஷா மன்னனால அவங்களுடைய மூமெண்ட்ஸை கணிக்க கூட முடியல. ஒரு வருஷ காலம் அந்த போர் நடக்குது. கடைசியா ஆயிரத்தி இருநூத்தி இருபதாம் ஆண்டு அந்த முகமது ஷா மன்னன் பயந்து போய் அந்த ஊரை விட்டே ஓடிடுறான். தோத்து போய் ஓடி போயிடுறான். செங்கிஸ்கான் அந்த ராஜ்யத்தையே பிடிச்சிடுறான். ஒரு சின்ன வர்த்தக பாதை தான் கேட்டான். ஆனா அவனை மதிச்சிருக்கலாம். அவன் அவன் ஒரு சாதாரண சின்ன மன்னன், அவன் ஒரு சாதாரண ஒரு ஆதிவாசி தலைவன், அவனுக்கு எதுக்கு நான் மதிப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு தலைக்கணத்துல இவன் ஆடினதுனால இவன் அந்த நாட்டையே இழந்துட்டான். இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நம்மளை விட பலசாலி யாருமே இல்லை, நம்மளை விட திறமைசாலி யாருமே இந்த உலகத்துல இல்லை அப்படிங்கிற நினைப்பு நம்மளுக்கு எப்பயுமே இருக்கக்கூடாது. எல்லா மனிதர்களையும் மனித தன்மையோடு நடத்த வேண்டும். ரொம்ப எளிமையான நபர்களா இருந்தா கூட அவங்களையும் மனித தன்மையோட நடத்தினாதான் நீங்க எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் உங்களுக்கு மதிப்பு. அப்பதான் உங்களுக்கு இங்க வாழ்வு. இங்க உலகத்துல எதுவுமே நிரந்தரம் இல்லை, எல்லாமே மாற்றத்துக்குரியது. அதனால சிந்தித்து செயல்பட வேண்டும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.